என் பேர் RameshVenkat, ஓட முடியாது ஒளிய முடியாது படத்தோட டைரக்டர். ஸோ ஓட முடியாது ஒளிய முடியாது டுவெண்ட்டி நைன்த்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஒரு காமெடி ஹாரரான ஒரு ஜான்ரா படம். ஸோ உங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா நல்லா என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும். ஒரு வீக்கெண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல என்டர்டெய்னராக இருக்கும். உங்களுக்கு நல்ல டைம் பாஸ்க்காக ஒரு வர ஒரு ஜாலி மூடாக வந்தீங்கன்னா உங்களுக்கு போகும்போது அந்த ஃபீல் குட் பட ஒரு ஃபீல் குட்டான ஒரு இதுலேயே போவீங்க. ஜாலியாக ஒரு படமாக இருக்கும் ஓட முடியாது ஒளிய முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போது படத்தோட எடிட்டர் கணேஷ் அவங்க பண்ணியிருக்காங்க. அப்புறம் மியூசிக் டைரக்டர் வந்து கௌஷிக்.
ஹலோ,
அப்புறம் ஷாரா அண்ணா வந்து ஒரு மெயினாக ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்காங்க. சத்யா அண்ணாவுமே ஒன் ஆஃப் the main கேரக்டரில் பண்ணியிருக்காங்க. ராஜன் சார் வந்து ப்ரொடியூசர், ஹரிஜா வந்து one of the main role பண்ணியிருக்காங்க. And Jaiseelan also one of the main role பண்ணியிருக்காங்க.
ஸோ என் பேர் சத்தியமூர்த்தி. இது இந்த ஓட முடியாது ஒளிய முடியாது படம் வந்து எனக்கு ரெண்டாவது படம். இவங்க கூட யூடியூப் இந்த டீமோட பண்ணுறது எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஆஹ் இது ஒன் ஆஃப் the leader நான் பண்ணுறேன் இது. ஸோ சாராவாக இருக்கட்டும், ஸோ கௌசிகா இருக்கட்டும், ஆஹ் ஹரிஜாவாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ரொம்ப ஒரு காமெடி என்டர்டைன்மெண்ட். எப்படின்னா ஒரு சுந்தர்சி படம், ஏன்னா அந்த படமாக பார்த்ததுனால நான் சொல்கிறேன், ஒரு சுந்தர்சி படம் பார்க்குறது, வெங்கட் பிரபு படம் பார்க்குறப்ப எப்படி ஒரு அந்த ரெண்டு மணி நேரம் எனக்கு போனது தெரியலையோ, அதே மாதிரி இந்த படம் அப்படி இருந்துச்சு. ஸோ எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான் அந்த படம் எனக்கு. கண்டிப்பாக அந்த படம் ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக இருக்கும் வரவங்களுக்கு.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். ஓட முடியாது ஒளிய முடியாது வந்து ஜாலியாக வந்து பார்க்கலாம். டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான படம். ரமேஷாக இருக்கட்டும், கேமராமேனாக இருக்கட்டும், ரொ- ரொம்ப டெக்னிக்கலாகவும் ரொம்ப ஸ்டஃப்புள்ள ஒரு பசங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். கண்டிப்பாக போர் அடிக்காது. உங்களை எல்லாரையும் சந்தோஷப்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இங்கே இருக்க எல்லாருக்குமே இருக்குது. ஸோ பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் KaushikKrish. ஓட முடியாது ஒளிய முடியாது என்னோடய ஃபர்ஸ்ட்டு படம். இதுக்கு முன்னாடி ஹிப்ஹாப் தமிழ் அவங்களோட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சவுண்ட் இன்ஜினியராக. ஸோ எருமசாணி அவங்க டீம் வந்து ஆக்சுவலி அங்கே நட்பே துணை ஒர்க் பண்ணிட்டு இருந்தப்போலேருந்து எனக்கு தெரியும். ஸோ அப்படி தான் இந்த படத்துக்குள்ளே நான் வந்தேன். ஸோ இந்த படம் வந்து எல்லோரும் வந்து சொன்ன மாதிரி எல்லோரும் சொன்ன மாதிரி தான் டூ ஹவர்ஸ் வந்து ஜாலியாக ஃபன் ஃபன்னாக படம் பார்த்துட்டு போகலாம். gopi sudhakar, விஜய், ஷாரா ப்ரோ எல்லாருமே ஒரு செம ஃபன் ஃபன் படமாக இருக்கும். ஒரு தேட்டருக்குள்ளேயே நடக்கிற ஒரு ஃபன் படமாக இருக்கும். ஸோ எல்லோரும் என்ஜாய் பண்ணுவீங்க, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் படத்தில் வந்து இப்போ நாலு பாட்டு இருக்குது. ஒன்று அம்மா சென்டிமெண்ட் சாங்கு, சக்தி ஸ்ரீ கோபாலன் பாடியிருக்காங்க. இன்னொன்று வந்து ஆதின் ஹிப்ஹாப் தமிழா பாடியிருக்காரு, அது டைட்டில் ட்ராக்கு. அப்புறம் டுக்குடு டுக்குடுன்னு ஒரு சாங் இருக்குது, அது நான் நானே பாடியிருக்கேன். ஸோ லவ் சாங் ஒன்று இருக்குது, அது சுதர்ஷன் அண்ட் பத்மலதா பாடியிருக்காங்க. ஸோ நீங்களாம் கேட்டுட்டு சொல்லுங்கள். அண்ட் டுவெண்ட்டி நைன்த் படம் ரிலீஸ் ஆகுது, வந்து எல்லா தேட்டரில் என்ஜாய் பண்ணி பாருங்கள். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஹரிஜா.
நானும் வந்து ஒரு யூடியூபர் தான். அண்ட் இந்த படம் பற்றி எல்லாருமே சொல்லிட்டாங்க it's horror comedy அப்படின்னு. இது ஒருத்தங்க ரெண்டு பேருன்னு இல்லாமல் டுவெல் ப்ளஸ் பீப்புள் வந்து இம்பார்ட்டண்ட்டான ரோல்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருந்தது. ஏன்னா எல்லாருமே யூடியூபர்ஸ். ஸோ உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப important. So thank you so much.
So இது எனக்கு ஓமம் வந்து இது ஃபர்ஸ்ட் படம். அண்ட் இந்த படம் ஸ்டார்ட் ஆனதே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா வந்து எல்லாருமே யூடியூபர்ஸாக இருந்துட்டு படத்துக்கு வந்தாங்க. எனக்கு பர்சனலாக ரமேஷ்னா வந்து ஒரு வாட்டி என்னை பார்த்தாரு. அவர் வந்து எருமசாணி யூடியூப் சேனலுக்குள்ளே கூப்பிட்றதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட் என்னை படத்துக்கு தான் கூப்பிட்டாரு. ஸோ யூடியூப் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு படத்தில் வந்து என்னை லான்ச் பண்ணார். அந்த ட்ரஸ்ட் வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அண்ட் சாங்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. டெக்னிக்கலி அந்த சினிமாட்டோகிராஃபி வந்து ஜோஷ்வா அண்ணா பண்ணியிருக்காரு. மீன்ஸ் படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அவரோட ஒர்க்ஸ் நல்லா பேசப்படும்னு நம்புகிறேன். அண்ட் இந்த படம் டுவெண்ட்டி நைன்த் டிசம்பர் ரிலீஸ் ஆகுது. ஸோ நல்ல ஒரு நியூ இயர் கிஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட தைரியமாக வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக வர்த்தியாக இருக்கும். Thank you.
என் பேர் கணேஷ் சிவா. நான் அந்த படத்தோட எடிட்டர். இந்த படம் தான் என்னுடைய முதல் படம் ஆக்சுவலாக. அதுக்கடுத்து சில ப்ராஜெக்ட்ஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் ஃபர்ஸ்ட் என்னை ஐடென்டிஃபை பண்ணி எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தது ரமேஷ் அண்ணா தான். நான் அதுக்கு thanks சொல்லணும் கண்டிப்பாக. இந்த டீமுக்கே ஒரு thanks சொல்லணும். இந்த படம் ட்ரெய்லரில் நீங்கள் பார்த்த மாதிரி தான் இது ஒரு அவுட் அண்ட் அவுட் ஒரு ஜாலியான not so serious completely funny film. So இது நீங்கள் யோசிக்காமல் ஃபேமிலியோடு வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது ஒரு குவர்க்கியான ஒரு மூடில் இருக்கும்.
படம் வந்துட்டு ஹாரர் காமெடி படம் வந்து ஒரு ஒரு நைட்டில் ஒரு தியேட்டரில் போய் ஒரு பதிமூணு பேர் உள்ளே போகிறாங்க. அந்த ஒரு நைட்டில் அவங்களுக்கு என்ன நடக்குது அந்த தியேட்டருக்குள்ளன்றது தான் படத்தோட ஒரு ஒன்லைன் மாதிரி. ஸோ ஒரு ஒரு one hour fifty three minutes படம். ஸோ டைட் அண்ட் டைட்டாக இருக்கும் படம். உங்களுக்கு எங்கேயுமே ஸ்லோவாக அந்த மாதிரிலாம் எங்கேயுமே ஃபீல் ஆகாது. நல்லா சொன்ன மாதிரி எல்லாருமே சொன்ன மாதிரி படம் வந்து not so serious மாதிரி தான் ஒரு படம். நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக சிரிச்சுட்டு எந்த ஒரு விஷயமுமே யோசிக்காமல் சிரிச்சுட்டு போகிற மாதிரியான ஒரு படமாக இருக்கும்.
இது பேர் வந்து ஓடவும் முடியல ஒளியவும் முடியல. கமல் சார் சொன்ன டைலாக் இப்போ வரை Bigg Boss போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு இதுவா கண்டென்ட்டா வச்ச வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
ஆமாம், இது ஆக்சுவலி Bigg Boss வந்த டைமில் தான் நாங்களும் ஃபஸ்ட்டு சீசன் தான் படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்குமே போயிட்டு இருந்தது. ஸோ படம் எழுத எழுத அந்த ஒரு ஓட முடியாது ஒளிய முடியாதுன்ற அந்த டைட்டில் வந்து படத்தோட முக்கியமான இடத்துல இது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. ஸோ படத்தோட லைன்குள்ளேயுமே அது இருக்குன்றப்போ இது நம்ம யூஸ் பண்ணால் நல்லா இருக்குது, கேட்சியாகவும் இருக்குது அப்படின்றதுனால ஓடவும் முடியாது ஒளிய முடியாது சவுண்டிங்காகவே நல்லா இருந்ததுனால டைட்டில் இது பண்ணோம். முக்கியமாக வந்து படத்தோட மெயின் கதையிலையுமே அது வந்து ஒரு பெரிய எலமெண்ட்டாகவும் இருக்கும்.
இன்னும் ஃபுல்லாக யூடியூபர்ஸாக இருக்காங்க. என்ன காரணம்? எல்லாமே யூடியூபராக போட்டிருக்கீங்க. எல்லா யூடியூபரும் தேர்ந்தெடுத்தீங்களா செலக்ட் ஏதாவது பண்ணி?
இல்லை அப்படி இல்லை, நம்ம வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுமே ஆக்சுவலி யூடியூப்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் எங்கள் படத்தோட மெயின் டெக்னிக்கல் டீம், நம்ம கேமரா ஜோஷுவா, அதுக்கப்புறம் எடிட்டர் கணேஷ், எல்லாம் நாங்கள் எல்லாருமே வந்துட்டு எருமசாணியில் ஒர்க் பண்ணிருந்தோம். ஸோ எருமசாணிக்கு அப்புறம் ஒரு படம் எங்களுக்கு சான்ஸ் கிடைக்குதுன்றப்போ வந்து அப்போ யாருமே யூடியூபர்ஸ் படம் ஸ்டார்ட் பண்ணல. ஸோ யூடியூபர்ஸ் எல்லாம் வச்சு கேஸ்டிங்காக வச்சு ஒரு படம் பண்ணலாம், யூடியூபர்ஸை வச்சுமே இந்த படத்தை ஒரு டிசைன் மாதிரி ஒரு பண்ணி ஒரு படம் லான்ச் பண்ணலான்றதுக்காக தான் இந்த படமே ஸ்டார்ட் பண்ணோம். அது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டே வந்து யூடியூபர்ஸ் வச்சு ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டே இருந்தது.
படத்துல யாஷிகா இருக்காங்க, சாரா இருக்காரு, டபுள் மீனிங் நிறைய இருக்குமோ?
டபுள் மீனிங்லாம் இல்லை, எல்லாமே ஸ்ட்ரெயிட் அண்ட் சிங்கிள் மீனிங் தான்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஓமை கடவுளே கோமாளின்னு நிறைய படம் குடும்ப படம்லாம் நடிச்சிட்டேன். இன்னும் அதையே
இல்ல, நீங்க இருந்தா அந்த அது பண்ணியா இருந்தா நல்லா இருக்குல்ல, மனசு போனாம இருக்குல்ல. ஸோ யாஷிகா வந்து திறந்த அவங்க ஒரு பறந்து விரிந்த மனசு வேற, நீங்க கரெக்டா இருக்கும். ஸோ நீங்க சொல்லும் போது எப்படி இருக்கு, டபுள் மீனிங் இருக்குமான்னு கேட்க வரோம், வேற ஒண்ணும் இல்லை. தவறா கேட்கல, நல்லா இருக்கணும்ல.
ஆ
இன்னைக்கு டபுள் மீனிங் தானே எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க.
டபுள் மீனிங் இல்லைன்னு நினைக்கிறேன். டபுள் மீனிங் இல்லை இல்லை
இல்லை, டபுள் மீனிங் எதுவும் படத்தில் டபுள் மீனிங்காக எதுவும் இருக்காது, எல்லாமே சிங்கிள் மீனிங் சார்.
சார், ஏன் சார் ஹீரோயின் வரல? யாஷிகா என்ன காரணத்துக்காக வரல?
ஆ
ஏன்னா எந்த ஈவெண்ட்டுமே வரல.
நீ கேள்வி கேட்கணும்.
சார் தெரியல சார்.
ஷூட்டிங்ல இருக்கான் இப்போ கொடைக்கானல்ல.
இப்போ கரண்ட்லி நாங்கள் கேட்டப்போ ஷூட்டிங்கில் இருக்குன்னு சொன்னாங்க சார்.
இல்ல கொடைக்கானல்ல ஷூட்டிங்ல போயிட்டு இருக்கு.
கொடைக்கானல் ஷூட்டிங்கில் இருக்காங்க. ஸோ
கோபி சுதாருமே கொடைக்கானல்ல ஷூட்டிங் போயிட்டு
ஸோ இவங்க எல்லாருமே இப்போ ரீசெண்டாக நம்ம திடீர்னு பிளான் பண்ணனால அவங்களால வர முடியல.
ஓ, நீங்க ராசியான டேரக்டரோ? நீங்க புக் பண்ண உடனே எல்லாம் ஷூட்டிங்ல இருக்கிறாங்க எல்லாம். சாராக்கெல்லாம் தான் இல்ல பழகுது.
அவர் அவர் இப்போதாங்க வராரு ஷூட்டிங்ல இருந்தா சார் வராரு.
நானும் கொடை நானும் கொடைக்கானல்
டேரக்டா இப்பதான் வராரு அவர்.
காலைல தான் வந்தாரு.
டேரெக்டாக இங்கே தான் வராரு, ஷூட்ல இருந்தா வராரு சார்.
என்ன மைக் மைக் வைங்க நீங்க.
சரி சரி.
ஒரு நிமிஷம்.
ஆ சார்.
சார், அப்போ இந்த ஸ்டார் காஸ்ட் மூவி வந்திருக்கு சார். ஏகப்பட்ட மூவி ஸ்டார் காஸ்டாவே இருக்கு. இப்போ இப்ப யங் டீமா இருக்காங்க. ப்ரொடியூசர் கூட அதுதான் ப்ரொடியூசரா எங்களுக்கு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. ஸோ இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து நீங்க எப்படி அதை ஃபார்ம் பண்ண போறீங்க சார்? ஏதாவது லீடர்ஷிப் ஏதாவது இருக்கா? என்ன ஃபார்ம்?
இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் தான் எல்லாருமே வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே டெய்லி பரிச்சயமான முகமாக இருக்காங்கன்றது எங்களுக்கு மெயின் ஃபோக்கஸ் ஆஃப் இதுவுமே வந்து டிஜிட்டலில் இருக்க இந்த ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டியில் இந்த சிக்ஸ்டீன் டு தேர்ட்டியில் இருக்க டார்கெட் தான் நாங்கள் ஏஜ் குரூப் தான் நாங்கள் டார்கெட்டும் பண்ணுறோம். ஸோ மோஸ்ட்லி எங்களோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே டிஜிட்டலில் நிறையா இருக்கும். ஸோ இதுதான் டிஜிட்டலில் போவோம், ப்ரொமோட் பண்ணி போவோம். அதே மாதிரி எல்லாம் யூடியூபர்ஸாக இருக்காங்கன்றனால அவங்க எல்லாருமே மோஸ்ட்லி இந்த நிறைய ஆன்லைன் யூஸ் பண்ணுற பசங்க, இந்த காலேஜ் பொண்ணுங்க பசங்க, ஸ்கூல் பசங்க, இவங்கள தான் நாங்கள் டார்கெட்டே பண்ணுறோம்.
நீங்க யூடியூப், இன்ஸ்டாகிராம் அண்ட் டிஜிட்டல்னால ஒரு கேள்வி கேட்கறேன் சார் உங்ககிட்ட. சாரா சார் உங்ககிட்ட தான், யூடியூப்ல இருந்து வந்ததுனால கேட்கறேன். எல்லாமே தான் இந்த மூவியோட ப்ரொமோஷனுக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல அதிகமான ஃபாலோவர்ஸுக்கு வந்து டூ லேக்ஸ் த்ரீ லேக்ஸ் வந்து பே பண்றாரா ஒரு ரூமர் இருக்கு.
ம் ம்
அது ரூமரா உண்மையா இல்ல ரூமரா?
நான் இன்ஸ்டாகிராம்லேயே இல்லையே. நான்
இல்ல காமனா கேட்கறேன், உங்களோட ப்ரொமோஷனுக்கு இந்த மாதிரி பண்றீங்களா எப்படின்னு கேட்கறேன்.
ம்
இல்ல இல்ல சார், இப்போ படமே ரிலீஸ் பண்றதுக்கு அமௌண்ட் இல்ல அப்படி இப்படின்னு சொல்றீங்களா?
ம்
இப்போ ஒரு ஒரு ப்ரொமோஷனுக்காக ரெண்டு லட்சம், ஒரு டென் செகண்ட் வீடியோவுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குற அளவுக்கு ஒர்த் இருக்கா?
ரெண்டு லட்சம் அமலா ராஜின்னு ஒரு லே ஒருத்தங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல டூ லேக்ஸ் வாங்குறாங்க
ம்
இன்ஃப்ளூயன்சர் தான் பண்றாங்க அப்படி.
ஆ
ஆ
இன்ஃப்ளூயன்சர் தான் அப்படி வாங்குறாங்க. யூடியூப் ஆர்டிஸ்ட் யாரும் வாங்கல அப்படி.
இல்ல நீங்க கொடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறேன்.
கொடுப்பீங்களான்னு கேட்க,
ஓ
நீங்க
இன்ஸ்டால டூ லேக்ஸ் வாங்குறாங்களா? இப்போ நான் இன்ஸ்டால ஃபேமஸ் வச்சீங்க, என் படத்தை ப்ரொமோஷன் பண்ணணும்னா என்கிட்ட கேக்குறீங்கன்னா நான் டூ லேக்ஸ் கேட்பேன், ஃபைவ் லேக்ஸ் கேட்பேன்.
ம்
அந்த
அத பத்தி உங்க
இல்ல சார், மேபி இந்த
மாதிரி உங்க படத்தை
கருத்து என்னன்னு கேட்டேன்.
படத்துக்கு அப்படி அல்ல, இந்த படத்துக்கு அப்படி தர வேண்டியது இல்ல.
இதுக்கு அப்படி தே தேவையில்லைன்னு எனக்கு தோணுது.
ஏன்னா இவங்க ஆமா
பட் அதனால அது ரெண்டு லட்சம் கொடுக்கறதுனால எந்த விதமான யூஸ் இல்லைங்கிறது எனக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
அதுதான் கேட்கறேன்.
ஆமாம், அது அதில் எந்த விதமான, ஏன்னா வந்து இன்ஸ்டா பார்க்குறவங்க யாரும் வந்து என்ன சொல்கிறது, அது அது ஒரு தனி உலகம். அது அது அதுக்கு வந்து ஆம்பளைகளுக்கும் இன்ஸ்டாக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ அதனால ரெண்டாவது இன்ஸ்டா பார்க்குறவங்க யாரும் தேட்டருக்கு வரப்போகிறது கிடையாது. அவங்க வீட்டிலேயே உட்காந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுக்குவாங்க. அதனால அது வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய பேய் படங்கள் வந்திருக்கு.
ம்
இது என்ன வித்தியாசப்படும்? ஹாரர் மூவியும் வந்திருக்கு.
இதுவா இது கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இது பேயை பார்த்தா பயம் வரணும் பொதுவாக, இதில் பயம் வராது. ஸோ அதனால
வேற வேற சார்
நீங்க கூட ஒரு படத்துல நடிச்சிருக்கீங்க.
ஆ ஆ
நீங்க கூட ஒரு படத்துல நடிச்சிருக்கீங்க. அது ஒரு படம் பேர் கூட இருட்டறை முரட்டு கொத்துன்னு.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ
அது மாதிரி இருக்குமா இல்லை வேற மாதிரி இருக்குமா?
இருட்டற மோட்டு குத்துல எது மாதிரி இருக்கு? எது பார்த்தீங்க நீங்க?
இல்ல அந்த மாதிரி டைட்டில்
ஆ
பேய் பேய் பேயை பார்த்தோன்னா பயம்
இருக்கு.
ஆ
சரிங்க, நிறைய அதுல வந்து கிளாமர் இருக்கு.
வராதுல்ல.
இல்ல இல்ல, அதுல வந்து பொம்பளை பேய், இதுல ஆம்பளை பேய். நான் தான் பேய் இதுல.
அவர் தான் பேய். ஸோ
இப்போ தேட்டர் படங்கள் வந்து வருது, பெரிய படங்கள்லாம் தேட்டர் ஒதுக்கிறாங்க, சின்ன படங்களுக்கு தேட்டரே கிடைக்கல.
ஸோ ம்
ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது சந்தோஷமா இருக்காங்க, ரிலீஸ் பண்ணும்போது கிடைக்கலன்னு சொல்லி இதே இடத்துல அழுவ ஆரம்பிச்சிருக்காங்க நிறைய ப்ரொடியூசர் டைரக்டர்லாம். எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, எங்களுக்கு பேரே கிடைக்கலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா நீங்களும் அதே கேட்டகரியில தான் வரீங்க. ஸோ உங்களுக்கு தேட்டருக்கெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஸோ படம் இப்போ நமக்கு ரிலீஸ் ஆகுதுன்றப்போ நமக்கு டீசென்ட் ஸ்க்ரீன்ஸ் தான் நாங்கள் அட்டம் பண்ணிட்டுருக்கோம். ஸோ அட்டம் பண்ணுறப்போ டீசென்ட் ஸ்க்ரீன்ஸ் எங்களுக்கு கிடைக்கும் நம்புகிறோம். எங்களுக்கு வந்து படம் ரிலீஸ் ஆகிட்டு நமக்கு படம் நல்லா இருக்குன்றப்போ ஒரு வேர்ட் ஆஃப் மவுத்தில் படம் இன்னும் கொஞ்சம் கூட புஷ் ஆகும், நெக்ஸ்ட் வீக்ஸில் புஷ் ஆகும். இப்போ எந்த படமே புது படம் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து எந்த படமே ஓப்பனிங் அப்போது கிடைக்கிற ஸ்க்ரீன்ஸை தாண்டி ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஸ்க்ரீன்ஸ் ஜாஸ்தி ஆகுது. ஸோ அதுதான் இப்போதைக்கு எங்களோட ஒரு பக்கத்தில் இருக்க நியர் ஃபியூச்சரில் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு கோலாக அதுதான் பார்க்குறோம். ஸோ படம் ரிலீஸ் ஆகட்டும், ரிலீஸ் ஆகும்போது நமக்கு டீசென்ட் அமௌண்ட் ஆஃப் ஸ்க்ரீன்ஸ் இருக்கட்டும், படம் நல்லா இருந்தால் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஒரு பெரிய நம்பிக்கையாகவும் இருக்குது. அதுதான் அதை நோக்கி தான் நாங்கள் ஒர்க்கும் போய் பண்ணிட்டுருக்கோம்.
இப்ப படங்கள்லாம் வருது சார், புது படங்கள்லாம் வந்து தேட்டர் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா பழைய படம் ரிலீஸ் ஆன படத்துக்குலாம் வந்து இப்ப தேட்டர் கிடைக்குது. அதை பத்தி உங்களோட கருத்து? பழைய படங்கள் இப்ப
படங்கள் அந்த மாதிரி
ரீ ரிலீஸ்.
ஆள ரீ ரிலீஸ் அது கிடைக்குது.
ஆ புரியுது புரியுது. ம் ம்
ஆனா உங்க சின்ன சின்ன உங்களை மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸுக்கோ புது ஆள் வந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. என்ன அதை உங்க கருத்து சொல்லுங்க.
அதான் அது அந்த படங்கள்லும் நான் ப- எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு ஷோ ரெண்டு ஷோ இருக்குது. அதுக்கப்புறம் அதுவும் ரிலீஸ் ஆகுறதுல தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. சில அவங்க
இல்லை, எல்லாமே அது எல்லாமே ட்ரெண்ட் செட்டரான ஒரு மூவி. ஒரு மறுபடியும் ஒரு அதை இப்போ ஒரு இப்போ கில்லி படமே ரிலீஸ் ஆகுதுன்னா நாங்கள் போய் பார்க்குறோம்னா எங்களுக்கு ஒரு அது பழைய அனுபவங்கள் அந்த இதெல்லாம் ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. பட் என்னோட கருத்து என்ன அப்படின்னா, கண்டென்ட் வைஸ் படங்கள் தமிழில் ரிலீஸ் ஆனால் தான் அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே நிறைய மார்க்கெட்டிங் வைஸ் போயிட்டு இருக்கு. பட் கண்டென்ட் வைஸ் இப்போ மலையாளம் மலையாளம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வைஸ் நிறைய படங்கள் வந்து நல்ல நல்ல படங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இங்கே அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது என்னோட.
பெரிய ஹீரோக்கள், தெரிஞ்ச ஹீரோக்கள் முகம் தெரிஞ்ச பெரிய ஹீரோக்கள் விஜய், அஜித் போன்றவங்கன்னா உடனே பப்ளிக் ஆகிடும்.
ம் ம் ம்
பேனர் பெருசாக இருந்தால் பப்ளிக் ஆகிடும். உங்களுக்கு எப்படி நீங்கள் பப்ளிக் பண்ண போறீங்க? என்ன எப்படி எடுத்துட்டு போய் சேர்ப்பீங்க?
கண்டென்ட்டு கண்டென்ட்டு நல்லா பண்ணியிருக்கோம்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நல்லா இருக்குன்னு ஒரு நாலு பேர் உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷங்கள்லாம் சொன்னால் அப்படியே அப்படியே பிடிச்சிக்கிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான்.
இல்லை, நீ தேட்டருக்கு வரதே இல்லை, ஜனமே வரதில்லை, மக்கள் வரதில்லை.
ஆமாம், வரதில்லை வரதில்லை.
ஸோ அது அதை தான் கேட்க வரோம் நாங்கள்.
ஆமாம், அதான் வரதில்லை, எல்லாம் இன்ஸ்டால தான் இருக்காங்க.
ஏன்னா
நீங்கள் சொன்னீங்களே.
ஸோ எப்படி நீங்கள் அதை டெவலப் பண்ண போறீங்கன்னு தான் கேட்க வரோம். ஏன்னா இப்போ லவ், நீங்கள் சொன்ன மாதிரி லவ் டுடேன்றது சின்ன படம் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் அது பெரிய படம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏஜிஎஸ் பேனர்ல பெருசாக அது ஓப்பனிங் ஆச்சு, அதனால அது பெரிய ப்ரொமோஷன் போச்சு.
ம்
உங்களுக்கு தான் சின்னது இல்லை, நீங்கள் எல்லாருமே புதுமுகமாக தெரிஞ்சு இது வர ஒன்று ரெண்டு பேர் தெரியும் அப்படின்றதுனால வருவோம், மக்கள் வருவாங்களான்னு தெரியல.
ம் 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 ம்
ஸோ எப்படி இது மக்கள்கிட்ட எடுத்து போய் சேர்ப்பீங்க?
இப்போ நமக்கு இப்போ படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் இருக்கு.
மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போச்சு அதுக்கு அதுதான் எதிர்பார்க்குறேன்.
இல்லை, அதுக்கு ப்ரெஸ் அதுதான் நீங்கள் தான் அதுக்கு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய். இப்போ என்னன்னா எல்லாமே யூடியூபர்ஸ், நாங்கள் வந்து இன்ஸ்டாவில் இல்லை ஸ்டோரியில் இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிளாட்ஃபார்மில் இருக்குது, டிஜிட்டல் இருக்காங்க. ஸோ பத்திரிகை துறையில் நீங்களே இருக்கிற போது எங்களுக்கு கொஞ்சம் அது ஈஸியாக இருக்கும். படத்தை கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக படம் ஒன்ஸ் மவுத் டாக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக போகலாம்.
எங்களோட எய்மே வந்து ஃபர்ஸ்ட் நாள் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு செகண்ட் டே தேர்ட் டே போகும்போது ஃபர்ஸ்ட் நாளோட ரிவ்யூஸ்னால மூணாவது நாள் நாலாவது நாள் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அது ரிவ்யூஸ் வச்சு தான் நாங்கள் ஒர்க்கும் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி முடிஞ்ச அளவுக்கு டிஜிட்டல் எவ்வளோ தூரம் நம்ம பண்ண முடியும், அது மாதிரி ப்ரெஸ் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணி எல்லா எல்லா மீடியம்ஸ்லையுமே பேசி இந்த படத்தை எவ்வளோ தூரம் எல்லாருக்கும் காது கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் ட்ரை பண்ணிட்டுருக்கோம்.
சராஜி டேரக்டர் இருக்கிறதே டேரக்டர் ரொம்ப சின்ன பையன மாதிரி தெரிகிறாரு.
ம்
எப்படி அவரை இதுக்கு முன்னாடி அவர் யூடியூப்ல இருந்திருக்கலாம், எப்படி அவரை நம்பி இறங்குறீங்க?
ம்
எல்லாம்
இல்லை, எல்லாமே அதுக்கு முன்னாடி அவன் எருமசாணியில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ எல்லாருமே வந்து இந்த படம் ஸ்டார்ட் பண்ணப்ப எல்லாருமே வந்து அப்போ தான் வளர்ந்து வர ஒரு ஸ்டேஜ், எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அந்த ஒரு இதில் இருந்ததுனால ஸோ ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் கிடைச்சதுனால அது ஒரு ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இதை ஒரு இப்போ ஜாலியாக தான் ஸ்டார்ட் பண்ணது, ஒரு ஜாலியாக எடுத்தோம். ஆனால் படமாக வந்து ஒரு தேட்டருக்குள்ளே அது ஒரு ஷூட் மாதிரியே இருக்காது, ரொம்ப ஜாலியாக எடுத்தோம். பட் இந்த கொரோனா இந்த இதனால கொஞ்சம் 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 நிறையவே டிலே ஆயிடுச்சு. பட் ஓகே,
படம் ஏதாவது மெசேஜ் சொல்லுமா?
படத்தில் எந்த கருத்துமே கிடையாது.
சார் சார் உங்க சாஜி சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி சார்.
ஆ
நீங்க எத்தனையோ மூவிக்கு வந்து ஃபீட்பேக் கொடுத்துருப்பீங்க, Review பண்ணிருப்பீங்க. அதே நாங்க பா நீங்க பார்த்துருக்கோம், ரெண்டு மூணு கிண்டலுக்கெல்லாம் கூட சொல்லியிருக்கீங்க, பார்த்துருக்கோம்.
நான் Review பண்ணதில்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா முந்நூறு கோடி நானூறு கோடி ரெண்டே நாள்ல ஆயிரம் கோடி சொல்றாங்களே, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
நான் அதுக்கு வரல. நான் இன்னும் அந்த அளவுக்கு வளரல.
இல்ல இல்ல நீங்க ஜாலியா சொல்லுங்க.
ஆ
என்ன என்ன உண்மையிலே இருக்கு ஒரிஜினல்
தமிழ் இது
ஆ
இல்லையா?
ஓகே அம்மா,
Okay, thank you, thank you.
அப்படியே ஒரு குரூப்பா ஒரு ஒரு விஷயம் மட்டும் எடுத்துக்கோங்க.
ஆ குரூப் ஒரு போட்டோ.
அப்படியா?
இல்லை, நாங்கள் எல்லாமே ஒரே டீம் தான். நாங்கள் இவங்க எருமசாணியில் பண்ணாங்க, நான் அந்த டைமில் எருமசாணியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதனால் அதுக்கும் முன்னாடி இவங்க எனக்கு ஆக்சுவலி காலேஜ் சீனியர் எனக்கு இவங்க. ஸோ ஃபஸ்ட்டு காலேஜ்லேருந்தே ஷார்ட் ஃபிலிம் என்னோட ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நாங்கள் ஷார்ட் ஃபிலிம் எங்கள் என்னோட ஷார்ட் ஃபிலிம் ஹீரோயினாக பண்ணாங்க. அதுக்கப்புறம் எருமசாணியில் ஒர்க் பண்ணோம். அப்படியே எருமசாணியிலேருந்து வரும்போது படத்துக்குள்ளேயுமே இவங்க கரெக்டாக இருப்பாங்க அந்த கேரக்டருக்கு அப்படின்றப்போ இவங்கள இவங்க பேரே தான் ஹரிஜா தான் இவங்களோட பேர் படத்துலையுமே. ஸோ அது முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னென்னா, எல்லா யூடியூபர்ஸ் இந்த மாதிரி நோனாக இருக்க இந்த மாதிரி யூடியூபர்ஸ் எல்லாரோட பேருமே முடிஞ்ச அளவுக்கு அவங்க பேரே ரீட்டைன் பண்ண ட்ரை பண்ணோம். ஸோ படத்தில் கேரக்டர்ஸ் பேசிக்கும் போது வந்து ஆடியன்ஸ்க்கு ரிலேட்டபிளாக இருக்கணுன்றனால அவங்க பேரே தான் இருக்கும் படத்தில். gopi, sudhakar, ஹரிஜா, விஜய் இவங்க பேர்லாம் அப்படியே தான் இருக்கும்.
நீங்க சொல்லுங்க, எல்லாம் பசங்களா இருக்கானுங்க, ரெண்டே ரெண்டு பொண்ணு தான். யாஷிகா ஆல்ரெடி தெரியும்.
இல்லை, அது வந்து யூடியூப்லேருந்தே பழகிருச்சு. ஏன்னா டீமே வந்து பசங்களாக தான் இருப்பாங்க, நான் ஒரே பொண்ணு தான். அண்ட் அதனால் பழகுனதுனால அது அவ்வளோ டிஃப்ரென்ஸாக தெரியல. பட் என்னன்னா இன்னொருத்தவங்களும் இருக்காங்க, ரித்திகா அவங்க இருக்காங்க, அவங்களும் ப்ளே பண்ணுறாங்க இந்த ரோல், ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறாங்க.
ம்
அண்ட் நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா கனெக்ட் பண்ணிக்குவாங்க. ஏன்னா யூடியூப்னாலே அதுதான் ரிலேட்டபிளாக இருக்கும், கனெக்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்றது. இதுவும் அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அது கனெக்ட் பண்ணுற மாதிரி எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து எனக்கு ரொம்ப வருஷமாகவே தெரியும். அண்ட் இவர் எருமசாணியில் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அப்படிதான் வந்து நாங்கள் ரெண்டு பேருமே, நானு விஜய், இந்த டீமே அப்படிதான் ஃபார்ம் ஆச்சு.
ஆமாம்,
நீங்க லாஸ்ட் டைம் படம் வந்தது சபாநாயகன், அதுலயும் நடிச்சிருக்கீங்க, இதுலயும் நடிச்சிருக்கீங்க. அது பெரிய ஹீரோ டீம் டீம் அது.
ஓகே.
இது ஒரு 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 அள- ஒரு அளவு தெரிஞ்ச டீமுங்க. அதை பத்தி உங்களுக்கு கருத்து சொல்லுங்க.
இங்கே வந்து
ஏன்னா இந்த கெட்டப் சொல்லிட்டு சிவகார்த்தி மாதிரி இருக்கீங்க, எதனால?
இல்லை, இது கெட்டப்புக்கு முதல்ல சொல்லிடுறேன். இப்போ அதர்வா சார் கூட இன்னொரு படம் பண்ணிகிட்ருக்கேன், அவருக்கு தம்பியாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த படத்தில் அந்த ரோலுக்கு இந்த மாதிரி ஒரு லுக் தேவைப்பட்டுச்சு, அதுக்காக மட்டும்தான். ஸோ இது இப்போது என்ன கேட்டிங்க சார்?
சபாநாயகன் சபாநாயகன் படத்துல நடிச்சிருக்கீங்க அவங்க.
சபாநாயகன்ல பெரிய ஹீரோட பண்ணேன் இந்த இதில்.
ம் இதில் நடித்தனால தான் எனக்கு அந்த படம் கிடச்சிது. அண்ட் இவங்கெல்லாம் கூட ட்ராவல் பண்ணி அண்ட் மீன்ஸ் எருமசானில் ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலஞ்சு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். இவர் தான் எனக்கு சீன் எழுதியிருக்காரு, இவர் தான் எனக்கு டயலாக் எழுதியிருக்காரு. அதெல்லாம் பேசி பேசி தான் எனக்கு மக்கள்கிட்ட ஒரு ரீச் கிடச்சிது. அந்த ரீச் மூலமாக தான் எனக்கு சபாநாயகன் கிடச்சிது, இன்னொரு படம் கிடச்சிது. ஸோ அந்த பேஸ் எல்லாமே ரமேஷ் அண்ணா போட்டது, கிஷோர் அண்ணா போட்டது, கணேஷ் அண்ணா போட்டது, விஜய் அண்ணா போட்டது, ஜோஷ்வா அண்ணா போட்டது. ஸோ இங்கே தான் நான் வந்து வளர்ந்தேன். ஸோ என்னை உருவாக்கி தேத்தி கொண்டு வந்தது எருமசாணி தான். Thank you thank you thank you very much.
வேற என்ன சதீஷ் Sir எதனா பேசணுமா?
இல்லை, ஓகே ஓகே.
இருபத்தொன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் பேசிட்டாங்களா?
எல்லாம் பேசுறாங்க சதீஷ், ப்ரொடியூசர் பேசவே மாட்டாரு. ஓரமா உட்காந்து பயந்து பயந்து என்ன காரணமே தெரிய மாட்டேது.
ஸோ அந்த படம் இருபத்தி ஒன்பதாவது ரிலீஸ் ஆகுது. ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்லாம் வேணும். கண்டிப்பாக டிக்கெட் கொடுத்து படம் பார்க்குறவங்களுக்கு இது பெரிய என்டர்டைன்மெண்ட் மூவியாக தான் இருக்கும். அந்த ரெண்டு மணி நேரம் போகிறது என்கேஜாக தான் இருக்கும்.
ஓகே, இப்ப ஆர்கே சார் ஒரு படம் பண்ணியிருக்காரு, ஆயிரம் பொற்காசுன்னு ஒரு படம் போயிருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து ஒன் பிளஸ் ஒன் ஃப்ரீன்னு கொடுத்துருக்காரு. ஒரு டிக்கெட் வாங்கினா ஒரு டிக்கெட் ஃப்ரீன்னு கொடுத்துருக்காரு. எப்படி எப்படி பாக்குறீங்க நீங்க? ஏன்னா அவரு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் உள்ள வராரு, ஏதாவது வித்தியாசமா பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ரைட் சார், அந்த படமும் நல்ல படம் தான் நான் கேள்விப்பட்டேன். கிரிட்டிக்ஸ் வைஸாக நல்லா தான் இருந்துச்சு, நானும் பார்த்தேன், காமெடி தான் இருந்துச்சு. ஸோ ஆடியன்ஸை உள்ளே வர வைக்கிறதுக்கு சின்ன படத்துக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒரு பஸ் தேவைப்படுது. இப்போ எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹாரருங்கிற ஒரு எலிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சப்போர்ட்டிங். ஹாரர்னாலே ஒரு இருபது பர்சன்ட் ஆடியன்ஸு கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. படம் நல்லா இருந்துச்சுன்னா மொதல் ஓடும். ஸோ ஆயிரம் பொற்காசுகள் படம் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக அந்த ஒன் ப்ளஸ் ஒரு டிக்கெட் வந்தது ஆடியன்ஸ் உள்ளே வரைக்கிற ஒரு புஷ் தான். பட் நல்ல ஐடியா தான் அது.
சினிமா சினிமாவில் வரவங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு பாடலாசிரியர் வந்து ஒரு படம் அரணம் சொல்லிட்டு ஒன்று வருது.
சாரி, அது கேஆர்
அரணம் சொல்லிட்டு ஒரு அவர் என்ன சொல்றாருன்னா, சினிமாக்காரனே என்னை அழிக்கிறானுங்க, சினிமாவை அழிக்கிறானுங்கன்னு சொல்றாங்க. நீங்க யூடியூபர்ஸ் உங்களுக்கு எப்படி வழி விடுறாங்களா இல்லையா? படத்துக்கு வெளி வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குமா? இல்லை அழுத்தம் கொடுக்குறாங்களா சினிமாவில்?
இல்லை எங்க இல்லை அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெஷர்ஸுமே நாங்களாம் ஃபீல் பண்ணல. இல்லை, எங்களுக்கு சினிமா கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. ஆக்சுவலி நாங்கள் யூடியூப்னு ஒரு மீடியம்குள்ளே போனதுக்கான காரணமே வந்து ஷார்ட் ஃபிலிம்லேருந்து படம் வர ஆரம்பிச்சது. நாங்கள் யூடியூப் சேனல் ஆரம்பித்து அது நல்லா போகிறப்போ அது மூலமாக ஒரு சான்ஸ் கிடைச்சது தான். நாங்கள் எல்லாரோட எங்கள் நோக்கம் வந்து சினிமாவாக தான் இருந்தது ஸ்டார்டிங்கில். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணப்பட்ட மீடியம் தான் யூடியூபே தவிர நாங்கள் யூடியூபர்ஸ்னால சினிமா கிடையாது. சினிமாவை நோக்கி வர்றதுக்காக யூடியூப்பை யூஸ் பண்ணோம், அவ்வளோதான்.
அண்ட் இன்னொன்று, இப்போ யூடியூபர்ஸ் வந்து ஆக்சுவலி கொஞ்சம் welcome தான் பண்ணுறாங்க. ஏன்னா twenty five percent of promotion வந்து அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க அவங்க சேனல்ல இருந்து. ஸோ எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெல்கமிங் இருக்குது.
ஸோ அதே மாதிரி கிளைமேக்ஸ்லேயுமே வந்துட்டு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு சின்ன விஷயம் ட்ரை பண்ணோம். ஸோ இத்தனை நாள் ஏன் படம் லேட் ஆச்சு அந்த மாதிரி இருக்கப்போ இந்த மாதிரி ஏன் அப்படின்றதுக்காக வந்து சும்மா கிளைமேக்ஸில் ஒரு சின்ன விஷயம் ட்ரை பண்ணியிருக்கோம். படம் பார்ப்போம்.